அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றுதான், குருவின் பெயர்ச்சி நிகழ இருக்கின்றதை தாம் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அந்த விதத்தில் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பகவான், நவக்கிரக குரு பகவான் தற்பொழுது தான் நிலை பெற்றிருந்த மேச ராசியிலிருந்து நகர்ந்து ரிஷபராசிக்குள்ளாக செல்ல இருக்கின்றார். அங்கு கிட்டத்தட்ட பனிரெண்டு மாத காலம்னு சொல்லக்கூடிய ஓராண்டு காலகட்டத்திற்கு அவர் அந்த வீட்டில் நிலை பெற்று நிற்க இருக்கின்றார். அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு இந்த குருவின் பெயர்ச்சி யாருக்கெல்லாம் எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசி நேயர்களுக்கு பதிவுகள் பதிவிட்டிருக்கும், வீடியோ காணொலிகள் பதிவிட்டிருக்கும். யாரெல் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், பணவரவுல யாருக்கு சிறப்பாக இருக்கும், யாருக்கு திருமணம் நடக்கும், ஒவ்வொரு டீட்டெயிலும் நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பொது பலன்கள் இவ்வளவு நேரம் பேசியிருக்கோங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்பொழுது நடக்கின்ற இந்த குருவின் பெயர்வு, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்பொழுது நடக்கின்ற இந்த குருவின் பெயர்வு யாருக்கு நன்மைகளை அதிக அளவு தரும். இதுக்கு முன்பு நம்ம பேசினதெல்லாம் கோச்சாரம், அதோட பலம் இருபது சதமானம். ஆனால் இப்போ நம்ம பேச போகிறது கோச்சாரம் தான், ஆனால் உங்கள் ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பேச போகிறோம். இது உறுதியாக ஐம்பது சதமானம் நிச்சயமாக வேலை செய்யும். சரிங்களா? அந்த விதத்தில் உங்கள் உங்கள் ஜாதகத்தை இப்போ எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் உதவிகரமாக அமையும். இந்த குருவின் பெயர்வு ஜாதக அடிப்படையில், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அடிப்படையில் எப்படி இருந்தால் நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அன்பு நண்பர்களே, உங்கள் சுய ஜாதகத்தை விரிச்சு வச்சுக்கிடுங்க. இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் ரிஷப ராசிக்குள்ளாக வருகின்றார். உங்க ஜாதகத்துல பாருங்க, ரிஷப வீட்டில், அதாவது உங்க ஜாதகத்துல ரிஷப ராசின்னு ஒரு கட்டம் இருக்கும் இல்லையா, மேஷத்துக்கு அடுத்து அந்த ரிஷப ராசி கட்டத்துல நீங்க என்ன லக்னமா வேணா இருங்க, என்ன ராசியா வேணா இருங்க, இங்க ராசிக்கோ லக்னத்துக்கோ எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. உங்க ஜாதகத்தை எடுக்கிறீங்க, உங்க ஜாதகத்துல ரிஷப வீட்டுல என்ன என்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்க்க போறீங்க. அங்க ரிஷப வீட்டுல குரு இருக்கின்றாரா பாருங்க, சனி இருக்கின்றாரா பாருங்க, சுக்கிரன் இருக்கின்றாரா பாருங்க, புதன் இருக்கின்றாரா பாருங்க. இந்த நான்கு கிரகங்கள்ல, அல்லது செவ்வாய் இருக்கின்றாரா பாருங்க. இந்த ஐந்து கிரகங்கள்ல யார் அங்கு இருந்தாலும் அன்பு நண்பர்களே, ரிஷப ரிஷப ராசியை பாருங்க. உங்க ஜாதகட்டத்தை எடுத்துங்க, ஜாதகட்டத்துல ரிஷப ராசியில பாருங்க, குரு இருக்காரா பாருங்க, அல்லது சுக்கிரன் இருக்காரா பாருங்க, அல்லது சனி இருக்காரா பாருங்க, அல்லது செவ்வாய் இருக்காரா பாருங்க, அல்லது புதன் இருக்காரா பாருங்க. இந்த ஐந்து கிரகங்கள்ல யார் அங்கு இருந்தாலும் இந்த குருவின் பெயர்வு உறுதியாக நன்மையை செய்யும். அது கல்யாணத்துல செய்யலாம், தொழிலில் செய்யலாம், பொருளாதாரத்துல செய்யலாம், ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதை செய்யலாம், சொத்து வாங்க வைக்கலாம், சரிங்களா, வீடு கட்ட வைக்கலாம், புத்திர பாக்கியத்தை கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் இந்த குருவின் பெயரும் ஒரு நன்மையை தராமல் செல்லாது. ஒருவேளை உங்க ஜாதகத்துல அங்க சனி இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்குவோம், வேலை வாய்ப்புகள் தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துட்டு போயிடும். குருவோ அல்லது சுக்கிரனோ இருக்கிறார் வச்சுக்குவோம் உங்க ரிஷப ராசியில அந்த வீட்டுல. இப்ப குரு ரிஷபத்துக்குள்ள போறார், பணத்தை கொடுத்துட்டு போயிடும்.
செவ்வாயோ அல்லது சுக்கிரனோ இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, கல்யாணத்தை கொடுத்துட்டு போயிடும். வண்டி வாகனம் வாங்குற ஒரு அமைப்பையும் அல்லது சொத்து வாங்குறது வீடு கட்டுற அமைப்பை கொடுத்துட்டு போயிடும். புதன் இருக்கார், உயர் கல்வியை கொடுத்துட்டு போயிடும். காதலில் வெற்றியை கொடுத்துட்டு போயிடும். சரிங்களா? பிடிச்ச படிப்பை முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்க வச்சுட்டு போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, சனி, குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த ஐந்து கிரகங்கள்ல ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ உங்க ஜாதகத்துல ரிஷப வீட்டில் இருக்கின்றார்கள் என்றால் உறுதியாக இந்த குருவின் பெயர் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். எழுதி வச்சுக்கணுங்க. இது ஐம்பது சதவீதம். நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கலாம், எந்த ராசியில பிறந்திருக்கலாம், அது அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த குருவின் பெயரும் உறுதியாக உங்களுக்கு நன்மையை செய்தே தீரும். நீங்க தைரியமா இருக்கலாம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.